நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐ பாஜகவோடு மீண்டும் கூட்டணி வைத்த காரணத்திற்காக கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சொல்வதை போன்ற ஒரே காரணத்தை தான் தேமுதிகவும் சொல்றாங்க. எங்ககிட்ட எதுவும் ஆலோசிக்கல, ஈவன் பிஜேபியும் பேசல, அதிமுகவும் பேசல அப்படிங்கிற காரணத்தை அவங்களும் சொல்றாங்க. சோ இப்ப அதிமுக தன்னுடைய கூட்டணி பலத்தை இழந்து விட்டது அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா?
இல்ல, நான் எடுத்தோன்னு நம்ம அப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து அதிமுக மேல வைக்க விரும்பல.
ம்
அவர்கள் எந்த அடிப்படையில் உடனடியாக அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டார்கள், ஏன் வந்து அந்த கூட்டணியில் அங்கம் பெற்றக்கூட அரசியல் கட்சிகளோடு இன்னும் எந்த விதமான பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, யாரெல்லாம் இருக்க விரும்புகிறார்கள், யார் இருக்க விரும்பவில்லை என்பதையெல்லாம் வந்து அவர்கள் ஏன் அதை பற்றி ஆலோசிக்கிறேங்கிறது தெரியல. ஒருவேளை பின்னால் முயற்சி எடுக்கலாம். ஆனால் இந்த நிமிடம் வரையிலும் அவர்கள் அதற்குண்டான எந்த விதமான முயற்சி எடுக்காதனால ஒவ்வொரு கட்சியும் இப்பொழுது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு இன்னொரு அமைப்பு வந்து அவர்கள் வேறொரு முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
ம்
ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைய வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம்.
ம் ம்
அதுவும் இன்னும் சொல்லப்போனால் வெறுவான வலுவான கூட்டணி என்பதில் வந்து மிக முக்கியமானது கூட்டணி மட்டுமல்ல, அந்த கூட்டணி என்பது கூட்டணி ஆட்சி என்பதையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் தவிர வெறும் கூட்டணியாக இருக்கக்கூடாது.
இப்போ ம்.
கூட்டணி ஆட்சி என்பது அதனுடைய அம்சமாக இருக்கணும், அதனுடைய அங்கமாக இருக்கணுங்கிறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடு.